இந்த வாரம் இஸ்ரேலியர்களால் மேற்கு கரை பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். காசா மீதான இஸ்ரேலின் இடைவிடாத போர் தொடர்கையில், ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இஸ்ரேலிய குடியேறிகள் மற்றும் படைகளால் நடத்தப்படும் கொடிய தாக்குதல்களும் கிட்டத்தட்ட தினசரி கொலைகளாக அதிகரித்துள்ளன. பாலஸ்தீன பத்திரிகையாளர்களால் தொகுக்கப்பட்ட ஒரு தரவுத்தளமான நிரீன் பிஎஸ்ஸின் படி, இந்த ஆண்டு மட்டும் அங்கு நூற்று எழுபத்தேழு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய குடியேறிகள் இருபது வயதான அமெரிக்க பாலஸ்தீனிய சாயோலா முசாலெட்டை அடித்துக் கொன்றனர். அவரது குடும்பத்தினர் தாக்குதலின் போது மூன்று மணி நேரம் கும்பல் அவரை சூழ்ந்து கொண்டு அவரை அடைய முயன்ற மருத்துவர்களை தாக்கியதாக கூறினர். கடந்த வாரம் எட்டு பாலஸ்தீனியர்களும் கொல்லப்பட்டனர், ஒரு குழந்தை உட்பட. குடியேறிகளின் தாக்குதல்கள் இஸ்ரேலிய துருப்புக்கள் நடத்திய இலக்கு வைக்கப்பட்ட படுகொலைகள் மற்றும் சோதனைகளின் விளைவாக. நான்கு சந்தர்ப்பங்களில் கொல்லப்பட்டவர்களின் உடல்கள் இஸ்ரேலிய அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. கடந்த வாரத்தில் கொல்லப்பட்ட மற்ற எட்டு பாலஸ்தீனியர்கள் இங்கே. விஸ்ஸாம் கசானிஸ்தியே முப்பத்தேழு. ஷைரீன் டோட் பி டோட் எஸ் படி நப்லசுக்கு கிழக்கே உள்ள சேலம் கிராமத்தில் இஸ்ரேலிய தாக்குதலில் ஜூலை ஆறாம் தேதி ஷ்டையே கொல்லப்பட்டார். இந்த நடவடிக்கையின் போது இஸ்ரேலிய படைகள் கிராமத்தை தாக்கி இரண்டு வீடுகளைச் சுற்றி வளைத்ததாக உள்ளூர் வட்டாரங்கள் தெரிவித்தன. இஸ்ரேலிய அதிகாரிகள் அவரது உடலை அடக்கம் செய்வதற்காக குடும்பத்தினரிடம் ஒப்படைக்க மறுத்துவிட்டதாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.